நாங்கள் ஜவுளித்துறை சார்ந்தவங்க. எங்களுக்கு ஒரு பாலிஸ்டர் ஆகட்டும், அதே மாதிரி செயற்கையில் இருக்கக்கூடிய விஸ்கோஸ் ஆகட்டும், ரெண்டுமே பதினெட்டு சதவீதத்தில் இருந்ததுங்க. ஒரு கிலோ நாங்கள் ஒரு ஒரு லாரிக்கு பதினஞ்சு டன் இருபது டன் நாங்கள் ஏற்று ஏற்றுமதி பண்ணோம்னா அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் ரூபாயை கொண்டு போய் வரியாக கொண்டு போய் நாங்கள் செலுத்திட்டு இருந்தோம். அது மாதிரி ஒரு மா மாதத்துக்கு எட்டு லோடு பத்து லோடு எடுக்கையில் கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து எங்களோட ஐடிசியில் நாற்பது நாள் ஐம்பது நாள் அறுபது நாள் ஆகையில் எங்களது ஐடிசியில் போய் போய் முடங்கிட்டு இருந்தது. இன்றைக்கி அஞ்சு சதவீதங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 லட்சம் ரூபாய்க்கு பதிமூணாயிரம் ரூபாய்ங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபாயிலைங்க பதிமூணாயிரம் ரூபாய் எங்களுக்கு குறைஞ்சிருக்குதுங்க. பல லட்சக்கணக்கான ரூபாய் வந்து எங்களுக்கு மறுபடியும் திருப்பி ஒர்க்கிங் கேபிட்டலுக்குள்ளே வரையில் தொழிலை எங்களுக்கு மறுபடியும் அடுத்த புத்துயிர் எடுத்த மாதிரி, அதை புது ரத்தம் பாய்ச்சப்பட்டது போல் நாங்கள் உணர்கிறோம். இந்த வரி வந்து எங்களுக்கு மீண்டும் வரியை வந்து குறைச்சதுனால இந்த பணங்களத்தையும் ஒர்க்கிங் capital பொருளை எங்களோட டேர்ன் ஓவர் மறுபடியும் மீண்டும் கூடுதலாக அமையுங்கிறது இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். இதே சமயத்தில் ஒரு எங்களோட சிறு வேண்டுகோள் தமிழக முதலமைச்சர் அவர்கள்கிட்ட பார்த்திங்கன்னா, எங்களுக்கு மின்சார கட்டணம்ங்க கடந்த நாலு ஆண்டு ஆண்டு காலமாக தொடர்ந்து உயர்த்தி வந்ததுனால முந்நூற்றம்பது ரூபா இருந்ததுங்க ஒரு கிலோ வாட்டுக்கு ஹெச்டி லைனுக்கு. அதே மாதிரி எல்டிசிடி லைனுக்கு வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான் இருந்ததுங்க. மில்லை இயக்கினாலும் தொழிற்சாலை இயக்கினாலும் இயக்கலினாலும் இந்த கட்டணத்தை நாங்கள் செலுத்தணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய் இருந்தது இன்றைக்கி அறநூற்றி எட்டு ரூபாய்ங்க ஒரு கிலோ வாட்டுக்குங்க. நூறு கிலோ வாட்டு வாங்கினா நாங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரரூபா கட்டணுங்க. அதான் அந்த மாதிரி முந்நூறு நான் ஏன்னா எல்டிசிட்டி பொறுத்த வரைக்கும் நூற்றி பன்னெண்டுங்க. நூற்றி பன்னெண்டு கிலோவாட்டுக்கு மேலே இருந்தால் ஹெச்டி லைனுக்குங்க. அதனால் கம்பல்சரி ஹெச்டி லைனுக்கு நாங்கள் வாங்கினது வந்து நிலை கட்டணம் கம்ப முழுசாக செலுத்தி தான் ஆகணும். எங்களோட கோரிக்கை என்னென்னா, அந்த நிலை கட்டணம் இந்த ஃபிக்ஸட் சார்ஜஸ் சொல்லக்கூடியதும் டிமாண்ட் சார்ஜஸ்ன்னு சொல்லக்கூடியது ரெண்டையும் மட்டும் இவ்வளோ சதவீதம் வைத்ததை மறுபடியும் குறைச்சி கொடுங்க.